chennai அடுத்த வானகரத்தில் போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் பகுதி நேர ஆசிரியர் தற்கொலை முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். கைது செய்யப்பட்டு வானகரத்தில் உள்ள மண்டபத்தில் அடைக்கப்பட்டிருந்த நிலையில் ஆசிரியர் கண்ணன் தற்கொலை முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறார். தொடர்பான விவரங்களை செய்தியாளர் சந்தோஷ் வழங்க கேட்கலாம். சந்தோஷ், மேலதிக விவரம்.
வணக்கம் பிரகாஷ். பணி நிரந்தரம் கோரிக்கையை வலியுறுத்தி கடந்த ஆறு நாட்களாக பகுதி நேர ஆசிரியர்கள் பல்வேறு நூதன முறையில் போராட்டத்தை மேற்கொண்டு வருகின்றனர். பகுதி நேர ஆசிரியர் சங்கங்களின் கூட்டு இயக்கம் சார்பில் தொடர்ந்து போராட்டத்தை ஈடுபட்டு வரக்கூடிய அவர்கள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நூதனமான முறையில் தங்களுடைய போராட்டத்திற்கான அந்த கருத்துக்களை வெளிப்படுத்தும் வகையில் அழுத்தமான கருத்துக்களை கொண்டு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் காலையில் போராடக்கூடிய அவர்களை மாலை வரை விட்டு அவர்களை வேறு இடத்திற்கு மண்டபத்திற்கு கைது செய்து அழைத்துச் செல்லப்படுவது வாடிக்கையாகவே இருந்து வருகிறது. இன்றைய தினம் ஆறாவது நாள் போராட்டத்தில் ஈடுபட்டு வந்த காலை டிபிஏ அலுவலகத்திற்கு முன்பாக பகுதி நேர ஆசிரியர்களை வழக்கம் போல் காவல்துறையினர் கைது செய்திருந்தனர். அவர்களை மண்டபத்திற்கு அழைத்து சென்றிருந்தனர். குறிப்பாக chennai அடுத்து இருக்கக்கூடிய வானகரம் மண்டபத்தில் அடைத்து வைக்கப்பட்டிருந்தனர். அங்கே அடைத்து வைக்கப்பட்டிருந்த பகுதி நேர ஆசிரியர் ஒருவர் பரிநிற மருத்துவமனை அதாவது தற்கொலை முயற்சியில் ஈடுபட்டிருக்கக்கூடிய சம்பவம் என்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. அவர் தற்போது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சைக்காக தொடர்ந்து அவருக்கான சிகிச்சை என்பதும் கொடுக்கப்பட்டு வருகிறது. ஆறாவது நாளாக போராட்டத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய ஆசிரியர் தற்கொலை முயற்சியில் ஈடுபட்டு இருப்பது பகுதி நேர ஆசிரியர் சங்கங்களிடையே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. குறிப்பாக அவர் பெரம்பலூர் மாவட்டத்தைச் சேர்ந்த பகுதி நேர ஆசிரியர் கண்ணன் என்பதும் உடற்கல்வி ஆசிரியர் என்பதும் தெரிய வந்திருக்கிறது. முதற்கட்ட தகவலில் தொடர்ச்சியாக அவர் தற்கொலை முயற்சியில் ஈடுபட்டதற்காக திமுக தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றப்படவில்லை என்றும் எங்களுடைய கோரிக்கையை அரசு செவிசாய்க்காமல் தொடர்ச்சியாக இது போன்ற செயல்களில் ஈடுபட்டு வருவதாகவும் எங்களுடைய அந்த பரிநிரந்த பணி நிரந்தர கோரிக்கை என்பதனை தமிழக அரசு உடனடியாக முதலமைச்சர் தலையிட்டு தீர்வு காண வேண்டும் என்பதே இவர்களுடைய முக்கிய கோரிக்கையாக இருந்து வருகிறது. ஆறாவது நாட்களாக தொடர்ந்து போராடி வரக்கூடிய இவர்களை காவல்துறையினர் பல்வேறு மண்டபங்களில் அடைத்து வைக்கப்படுவதும் அடுத்த நாள் போராட்டத்தில் ஈடுபடுவதும் வாடிக்கையாக இருப்பதாக பகுதி நேர ஆசிரியர்கள் கவலை தெரிவித்திருப்பதும் குறிப்பிடத்தக்கது.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி சந்தோஷ்.
இந்த பண்டிகை நாட்களை முன்னிட்டு வில்லா மனைகளை முன்பதிவு செய்து ஸ்டாம்ப் டியூட்டியில் ஐம்பது பர்சன்ட் வரை தள்ளுபடி பெறுங்கள். Premium villa plots across Tamilnadu from four point five lakhs to three crores. Only at G Square. For details call eight nine three nine seven five triple zero nine.